முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். நம்ம முசிறியின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள முசிறி மேலத்தெரு மகாமாரியம்மன் கோயிலில் வருடந்தோறும் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை திருவிழாவும் பூச்சர் திருவிழாவும் மிக பிரம்மாண்டமாகவும் சீரும் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இல்லாமல் வந்திருந்து இந்த மேலத்தெரு மகாமாரியம்மனை அருள் பெறணுங்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்களுமே வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து கூடி அம்மனோட அருள் பெற்று போவாங்க. அதில் முக்கியமான விசேஷங்களாக கொண்டாடப்படுவது பார்த்திங்கன்னா பூச்சர் திருவிழா கொண்டாடப்படுகிறது, தீமிதி திருவிழா கொண்டாடப்படுகிறது, பால்குட விசேஷங்களெல்லாம் பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள்லாம் வராங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர்றது இல்லாமல் அவங்கள அனைவருக்குமே பார்த்திங்கன்னா அன்னதானம் விருந்தளிச்சும் பார்த்திங்கன்னா அருமையாக அந்த நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த கோயிலில் இந்த வருடம், அதாவது 2024ஆம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, என்னென்ன சிறப்புகள்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத கோயில் நிர்வாகங்கள்ட்டையும் அந்த முக்கியஸ்தர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த 2024ஆம் வருடத்தில் என்னென்ன சார் நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, என்னென்ன திருவிழாக்கள்லாம் கொண்டாடுறீங்க, எப்படி எப்படிலாம் கொண்டாடுறீங்க, அதை மக்களுக்கு சொன்னீங்கன்னா மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சு வருவாங்க.
நான் கோயில் நிர்வாக நடராசுரம் பேசுகிறேங்க.
கொஞ்சம்
முசிறி மாரியம்மன் கோயிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அப்பா வந்து இறந்து 1989 இறந்ததுக்கப்புறம் நான் தான் அந்த நிர்வாக பொறுப்பு எடுத்து செஞ்சிட்ருக்கிறேன். பொதுமக்களோட ஒத்துழைப்பு, என்னுடைய திருவிழா குழு நண்பர்கள் ஒத்துழைப்பு நல்லபடியாக நடத்திகிட்ருக்குறோம். இதில் முக்கிய நிகழ்ச்சி என்னென்னாக்கா,
அதுலேருந்து ஆரம்பிக்கும்.
19/4/24 ஆரம்பித்து, வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து 3/5/2024 வரலும் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. முக்கியமான நிகழ்ச்சி என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கரகம் பலிக்கிறது. அடுத்து பெரிய 19/4 வந்து
இல்லை, பெரியாண்டவர் 19/4
பெரியாண்டவர்
பெரியாண்டவர்
பெரியாண்டவர் அழைக்கிறோம்.
21
1 ஞாயிற்றுக்கிழமை கரகம்பாளையம்.
21 வந்து கரகம் பாலிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. வியாழக்கிழமை
வியாழக்கிழமை தேர்
தேர் 24 25
தேதி என்ன? 25 வியாழக்கிழமை தேர் நகர்வலம் வருது. 30ஆம் தேதி தீமிதி, முக்கிய நிகழ்வு தீமிதி.
முக்கிய நிகழ்வாக
தீமிதிக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தீமிதி இறங்குவாங்க.
பல்லாயிரக்கணக்கான மக்கள்
அது சமயம் வந்து பெரிய அன்னதானம் நடக்கும்.
விரதம் இருந்து இருப்பாங்க.
விரதம் நிறையா இருப்பாங்க, தீச்சட்டி எடுப்பாங்க. ரொம்ப இந்த கோயிலுடைய முக்கிய நிகழ்ச்சி தீமிதி தான். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து வளரும் வளர்பிறை நண்பர்கள் குரூப்ஸ் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க பெரிய அளவில்.
5000 பேர் சாப்பிடும்.
அது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தீமை.
சின்னதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் இறங்குவாங்க.
ம்
மிக சிறப்பாக இருக்கும்.
ம்
இந்த நிகழ்ச்சி வந்து தீமிதி தான் மிக சிறப்பான ஒரு.
நிறையா வெளியிலேருந்து வந்து இறங்கும். உள்ளூர் மக்கள் இறங்குறதோட வெளியில் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு கிராமத்துலேருந்து சாமி கும்பிட்டு இதை பழித்து நிறைய பேர் இதனால் வேண்டுதலில் பழித்து
கிராமத்தில்
ரொம்ப சக்தி வாய்ந்த மாரியம்மன் இது.
சக்தி வாய்ந்த மாரியம்மன்.
சக்தி வாய்ந்த மாரியம்மன் இது.
ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அதனால் சுற்றுப்புறம் இருக்க கிராமத்தில் உள்ள ஜனங்கள் பூரா வேண்டுதல் இருந்து விரதம்
அதனால் நீங்கள்
இங்கே வந்து
இருந்து தீக்குழி இறங்குவாங்க. பால் குடம் எல்லாமே செய்வாங்க.
ஏன் இப்போ நீங்கள் வந்து இந்த கோயிலில் 89ஆம் ஆண்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்து தலைமை எடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் வயசில் எவ்வளோ திருவிழாக்களை பார்த்துருப்பீங்க? இந்த திருவிழாக்கள் இன்றைய காலம் 2024 திருவிழாக்களை பார்க்குறப்ப எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் என்னுடைய தகப்பனார் இறந்ததுக்கப்புறம் இருந்த சூழ்நிலை வந்து அப்போ வந்து இவ்வளோ கும்பல் கிடையாது. இப்போ தான் வர வர ஜாஸ்தி ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆன்மீகம் அதிகம்.
ஆன்மீகம் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு.
ம்
அதே மாதிரி அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்குது.
ம்
பக்தி ஜாஸ்தியாக இருக்கனால நிறையா பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அதுவும் தீமிதி சமயத்துலலாம் ரொம்ப கும்பல் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
இந்த நம்ம சித்திரை திருவிழா வந்து பெருந்திருவிழாவாக நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. எல்லா மகாமாரியம்மன் கோயிலையும் நடைபெற்று இருக்கு.
ஆமாம்.
அது இல்லாமல் இந்த மாத தினங்களில் மற்றும் வார தினங்களில் என்னென்ன நிகழ்ச்சிகள், என்னென்ன சாமிக்கு நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க?
இப்போ திருவிழாவை தவிர இந்த மாரியம்மன் கோயிலில் வந்து மாதம் மாதம் மாத பூஜை ஒவ்வொரு மாதமும்
ம்
ஞாயிறு
இப்போ முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மண்டபப்படி பண்ணுவாங்க.
ம்
பௌர்ணமி மண்டபப்படி 2 மண்டபப்படி ரொம்ப சிறப்பாக அன்னதானம் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க.
ம் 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 பௌர்ணமி விழா வந்து எந்த நேரத்தில் இந்த
நாங்கள்
விளக்கு பூஜை,
நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க?
நைட்டு ஒரு இப்போ 10 மணிக்கு
விளக்கு பூஜை,
ம் ம்
ஆரம்பிக்கிறாங்க, 12 மணிக்கு முடிக்கிறாங்க. சில நேரத்தை கால தேசத்தை அனுசரித்து சீக்கிரமே முடிச்சிடுறாங்க.
பௌர்ணமி நேரங்கள் எப்படி நெருங்குதோ அதை பொறுத்து அது.
ஆமாம் ஆமாம், அதுத்த மாதிரி முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி மகளிர் குழுவில் வந்து அது நிறைய வழிபாடு செய்கிறாங்க.
ம் ம்
ஆடி மாதம் வந்து விளக்கு பூஜை பண்ணுறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தை மாதம் விளக்கு பூஜை பண்ணுறாங்க.
ம்
கொலு சமயத்தில் வந்து 9 நாள் நவராத்திரி வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க.
நவராத்திரி பூஜை
ம்
அம்மா வந்து மண்டபத்தில் வந்து உட்காந்து
ம்
10 நாள்
ஊஞ்சலில் உட்காந்து 10 நாள் நல்ல விசேஷமாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி.
ம் ம்
அதே மாதிரி நம்ம மாரியம்மன் கோயில் வலது பக்கத்தில் மாரியம்மன் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு கட்டடம் கட்டியிருக்கோம்,
மண்டபம்.
ம் இப்போ அந்த மண்டபம் எதுக்காக இந்த கொலு இதெல்லாம் நடத்துறதுக்காகயா, இந்த கோயில் விழாக்கள் நடத்துறதுக்காக இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குங்கள?
ஒரு மண்டபம்.
ஆமாம், மக்களுடைய கூட்டம்
ஆமாம், மக்களுடைய கூட்டத்தை அனுசரித்து அந்த மண்டபத்தை கட்டியிருக்கோம்.
ம்
மற்றும் முக்கியமான சில முக்கிய நிகழ்ச்சிகள், நிச்சயதார்த்தம், காது குத்து, காலகாப்புக்கு அதுக்கு இந்த மண்டபம் யூஸ் பண்ணிக்கலாம்.
பிற நாட்களில்
ம்
அதில் வர வருமானத்தை மாரியம்மன் கோயிலுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
பொதுமக்களுடைய ஆதரவு எங்களுக்கு நிறைய இருக்குது இந்த கோயிலை பொறுத்தவரையிலும்.
ம் இந்த பொதுமக்கள் ஆதரவு உங்களுக்கு நிறையா இருக்குங்கிறீங்க. ஏன்னா இங்கே கூடுற கூட்டத்தை பார்க்கும்போதே எங்களுக்கு தெரியுது.
ஆமாம்,
அந்த திருவிழாவுக்கு இந்த எப்படி ஒத்துழைப்பு தராங்க, மற்ற நாட்கள்லாம் எந்த அளவுக்குலாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தராங்க?
திருவிழா
ரொம்ப பயமாக
அதாவது நீங்கள் மக்களை தேடி போடுற மாதிரி இருக்கா, மக்களே உங்களை தேடி வராங்களா?
நாங்களும் மக்களை தேடி போகிறோம், மக்களும் எங்களை தேடி வர்றாங்க.
மக்கள் சொல்கிற வார்த்தை கட்டுப்படுறோம்.
ஆ
மக்களை தேடி எங்களை தேடி வர்றது ஜாஸ்தி இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்
வார்த்தை
திருவிழா தேர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர் கூடயே நிறைய பேர் போவோம்.
ம் ம்
தேர் தரிசனம் பண்ணும்போது நிறைய பேர் மாரியம்மனுக்கு நிறையா கொடுப்பாங்க.
கடை வெட்டுவாங்க,
ம்
பலி கொடுப்பாங்க.
கிடா வெட்டுறது, பலி கொடுப்பாங்க, நிறைய பணம் கொடுப்பாங்க மாரியம்மனுக்கு.
ம்
அதே மாதிரி இந்த மண்டபத்துக்கு வர்றவங்களுக்கும் தங்குறதுக்கு சில நேரம் இந்த மாரியம்மன் பூச்சொரியில், சமயபுரம் மாரியம்மன் பூச்சொரியில் வந்து தங்குவாங்க.
ம் ம் இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு கட்டி எவ்வளோ ஆண்டுகள்லாம் இருக்கும்?
அவங்களும் ஏதாவது பார்த்து கொடுப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது மாதிரி
நான் நடராஜன் ஒருத்தர் ஓய்வு பெற்ற தாசில்தார் பேசுகிறேன்.
ம்
எனக்கு இப்போ 74 வயசு ஆகுது.
ம்
இந்த கோயிலுடைய அமைப்பு எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற அமைப்பு மூணாவது அமைப்பு.
ம்
இதுக்கு முன்னாடி 3 அமைப்பு இருந்திருக்கு. 3 அமைப்பும் எனக்கு நல்லா விவரம் தெரியும்.
ம்
இப்போ இருக்கிற அமைப்பு மூணாவது அமைப்பு. அதனால் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இருந்ததுங்கிறது நமக்கு அறுதிட்டு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
ம் ம் அப்போ இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்டது.
முன்னாடி இருந்தது, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு.
அந்த ஆ
வழி வழியாக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
இப்போ இருக்கிற சூழ்நிலை, இப்போ இருக்கிற அமைப்பு வந்து மூணாவது அமைப்பு எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்கிறதுக்கு ஆமாம் இது.
அப்போ கம்பம் போட்டு தானே சாமி கும்பிட்டாங்க.
ம் அப்
ஆனால் இந்த இப்போ 1989க்கு முன்னாடி இவருடைய பொறுப்பு வந்ததுக்கப்புறம் தான் பெரியாண்டவர் அழைச்சி சாமி கும்பிட்றாங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி கரூரில் எப்படி கம்பம் போட்டு சாமி கும்பிட்டாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கம்பம் போட்டு சாமி கும்பிட்ருக்காங்க.
ம் ம்
நான் பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளையா இருக்கப்போ பார்த்துருக்கேன்.
அது எந்த வயசில் உங்களோட எந்த வயசில் பார்த்துருப்பீங்க?
என்னுடைய 14-15 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ நான் சின்ன பிள்ளையா இருப்பேன், நான் அடிக்கடி கோயிலுக்கு வருவேன்.
அப்போ அந்த திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டதுக்கும் இப்போ இந்த 2024ல் உங்களுக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த திருவிழாக்கள் கொண்டாட்டங்கள்லாம் இந்த மேலத்தெரு மகாமாரியம்மன் கோயிலில் எப்படி இருக்குது? மக்கள்லாம் எப்படி ஒத்துழைப்பு தராங்க? இந்த நிர்வாகத்தார், இந்த பொதுமக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஆதரவு தராங்க?
இப்போ ஏற்கனவே இருந்த அமைப்பில் இப்போ கோயிலினுடைய வடபுறத்தில் இருக்கிற மண்டபம்லாம் கிடையாதுங்க.
ம் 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 ம்
வடபுறம் இந்த பின்னாடி இருக்குங்கள, அந்த வடபுறம் வந்து வெறும் மண் திட்டு, ஒரு மூங்கில் தட்டு தான் இருக்கும். திருவிழா காலத்தில் அந்த மூங்கில் தட்டி எடுத்துருவாங்க.
ம்
ரோடும் கோயிலும் ஒன்றா இருக்கும். வெறும் கீத்து பந்தல் போட்டு அழகாக அங்கே இப்போ தான் பொதுமக்கள் பூரா உட்காந்து சாமி கும்பிடுவாங்க.
ம் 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 ம்
கூட்டம் நடத்துறது எல்லாம் அந்த இடத்துல தான்.
ம்
இவருடைய தகப்பனார் தங்கல் பிள்ளைங்கிறவங்க அந்த இடத்துல ஒரு கம்பீரமாக உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
பார்க்கவும் நல்லாயிருக்கும், கேட்கவும் நல்லாயிருக்கும்.
ம் இப்போ நீங்கள் முசிறி பகுதி மக்களுக்கு, முசிறியை சுற்றி உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த கோயில் சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நான் பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து இந்த கோயிலை தான் நான் கும்பிட்டுட்ருக்கோம். பரம்பரையாக எங்கள் தாத்தா வந்து இங்கே அக்னி சட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை நிர்மாணம் அன்னைக்கு பண்ணது எங்கள் தாத்தா திரவியம்பிள்ளைன்றது தான் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிர்வாகஸ்தர் அண்ணன் அவங்க அப்பா மூலியமாக தான் எல்லாமே இங்கே நடந்துகிட்ருக்குது. இப்போது இன்றைக்கி வரைக்கும் மேலத்தெருவோ கள்ளத்தெரு மாரியம்மனோ பாலத்தெரு மாரியம்மனோ மூணு மாரியம்மனும் ஒன்றா தான் சேர்ந்து ஆற்றுக்கு போவோம், ஒன்றா தான் பால் குடம் எடுப்போம், ஒன்றா தான் தீ மிதிக்கிறதும் செய்வோம். அந்த மாதிரி எங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் கிடையாது இங்கே. அதே மாதிரி இந்த எங்கள் மாரியம்மன் கோயிலை நம்பி வர எல்லாருக்குமே இது வரைக்கும் ஆத்தா நல்லபடியாக எல்லோரும் குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கும்பிட்டுட்டு கேட்ட வரத்தை கொடுத்தது நினச்சது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் தீ மிதிக்கிறவங்க 700 பேர் போன வருஷம் அப்படின்னா ஒரு தோராயமாக சொல்கிறேன், இந்த வருஷம் 1000 பேர், அப்படி ஒரு 200-300 பேர் அதிகப்படுத்தி தான் போயிட்டுருக்காங்களே தவிர யாரும் குறைஞ்சதாக எங்களுக்கு கோயிலில் வந்து இது மாதிரி நிலைமையே கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எங்கள் கோயிலில் தூக்குழி சமயத்தில் எந்த பிரச்சனையோ, பூ மிதிக்கிறதுல எதாவது அடித்து பிரச்சனையாச்சு, கீழே விழுந்துட்டாங்க, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் கிடையாது. மக்களுடைய ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக, அதாவது நிர்வாகத்துக்கு சப்போர்ட்டாக ரொம்ப சூப்பராக எங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக வந்து இறங்கி நல்லபடியாக குடும்பத்தோடு வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக போகிறாங்க. இது மென்மேலும் பல ஆண்டுகள் பல லட்சம் ஆண்டுகள் கூட வளரணும், நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஆன்மீகம் வளரும். ஆன்மீகம் வளர்ந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், வேற்றுமை இருக்காது, ஒற்றுமை இருக்கும், எல்லா குடும்பமும் சிறப்பாக இருக்கணும். அம்மன் அருள் பெறுவாங்க, மழை மாறி பெய்யும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும், பூமி நல்லாயிருக்கும், எந்த பஞ்சமும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அது மாதிரி ஒற்றுமை இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.
திரு மகா மாரியம்மன் கோயில் பூசாரி குமார் பேசுகிறேன். வருடா வருடம் சித்திரை மாதம் திருவிழா சமயபுரம் தேர் மூன்றாம் நாள் இங்கே முசிறி மேலத்தெரு மகாமாரியம்மனுக்கு 2 நாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் குளிர்ச்சி பண்ணி மூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று அம்மாளுக்கு பூ போடுவார்கள். பூ போட்டு முடித்து அந்த ஒரு வாரத்திற்கு அம்மா பச்சை பட்டினி விரதம். அதாவது என்னன்னாக்கா அவர் வீட்டுக்காரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. இந்த பூ போட்ட கையோட அவர் கோபத்து மேலே அவர் பெயர்றாரு. அதனால் அவரை ஒரு வாரம் பச்சை பட்டினியில் சாப்பிடாமே இருக்கிறாங்க. சாப்பிடாம இருந்துட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து அவரை போய் 4 பக்கம் உங்கள் ஊருக்குள்ளே விளையாடணுங்கிறதுக்கோசரம் 4 திசையிலையுமே வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு வாரம் கழித்து வெள்ளிக்கிழமை நைட்டு 4 மூலைக்கும் திசைக்கட்டு கட்டிட்டு வருவாங்க. அதாவது உள்ளே இருக்கவங்க வெளியே போகக்கூடாது, வெளியே இருக்கவங்க உள்ளே வரக்கூடாது ஐதீகம். அது வெள்ளிக்கிழமை காப்பு திசைக்கட்டு கட்டிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அம்மா போய் அவரை கூட்டிகிட்டு வருவாங்க. இவங்க போய் பெரியாண்டவரை அழைச்சி நீ வா அப்படின்னு சொல்லி கரகம் பழித்து 2 பேருமா வருவாங்க. அன்ன வரைக்கும் இவங்க சாப்பிட மாட்டாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க சாப்பாட்டில் கையை வைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு அவர் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான். இதுதான் அதிலேருந்து தான் 5 நாள் 10 நாளைக்கு திங்களோட திங்க 8 செவ்வாய் 9ஆம் நாள் கரெக்டாக 9ஆம் நாள் கரெக்டாக தீமிதி வருது. தீமிதி முடிஞ்ச கையோடைய மறுநாள் என்ன செய்கிறாங்க, இந்த 2 நாள் 9 நாளும் சந்தோஷமாக இருக்கும்போது என்ன வரம் கேட்டாலும் அவங்க கொடுக்கக்கூடிய மீதி நாளில் கேட்குற வரத்தை விட இந்த 2 9 நாள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் உங்கள் கேட்குற வரத்தை யாருக்கு என்ன வேணாலும் 2 பேரும் சேர்ந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன வரம் வேணாலும் கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வரம் கேட்குறீங்களோ இந்த 9 நாள் வந்து வேண்டி கேட்டிங்கனாக்க அந்த வரம் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு 3 மாதத்துக்குள்ளே கிடச்சிரும்.
அதாவது இந்த திருவிழா காலங்களில் அம்மனை நம்ம வேண்டிக்கிறப்ப நமக்கு எல்லா சக்தியுமே அம்மன் நமக்கு தருவா அப்படிங்கிறீங்க.
இந்த கொடுக்கறத விட இந்த 9 நாளில் கேட்கும்போது 2 பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த வரம் கேட்கும்போது 2 பேரும் சேர்ந்து கொடுக்கும்போது அதுக்கு பவர் ஜாஸ்தி.
தனிமையில் இருக்கும்போது அவங்க தனிமையாக கொடுக்குறது அது வரம் கொடுக்குறாங்க, தனியாக கொடுக்குறாங்க.
ம் ம்
அதாவது உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த 9 நாளும் 9 நாள் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் என்ன வரீங்களா ரெண்டு பேருமே சேர்ந்து கொடுக்குற வரம்.
ம்
அது ஒருத்தராக கொடுக்குறது வர வேறு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுறது.
ம்
அது மாதிரி இந்த 9 நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால அவங்க என்ன வரம் கேட்டாலும் அவங்க ரொம்ப பெரிய திருப்தி உண்டு அதுக்கு.
ம்
அதனால் அந்த 9 நாள் அதுக்கு தான் எல்லாருமே வந்து மாவிளக்கு போடுவாங்க. பூஜை பண்ணால் கரகம் ஆற்றுக்கு போகிறதுக்குள்ளே எல்லாம் செஞ்சாலும் எந்த பலன் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அதுக்கப்புறமேட்டு தான் உங்கள் கொண்டு நம்ம கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை எப்படி கறி விருந்து போட்டு அனுப்புகிறோமோ அதே போல் புதன்கிழமை நைட்டு காவிரி ஆற்றுல கொண்டு போய் ரெண்டு பேர்த்துக்கும் கறி விருந்து வச்சு விளையாத்தி பண்ணிட்டு வர்றது.
ம்
ஆமாம், மீதியா சாதமெல்லாம் போட்டுவாங்க. இதுதான் திருவிழா ஐதீகம். அதுக்கப்புறமேட்டு மறுநாள் பல்லாக்கு, வியாழக்கிழமை, அதாவது கணவனை விட்டதுக்கப்புறமேட்டு பல்லாக்கு வர்ற மாதிரி அவங்க மறுநாள் பல்லாக்கு ஊர்வலம் வர்றாங்க.
ம்
ஊர்வலம் வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் வான வேடிக்கை விட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி திருப்பி கொண்டாந்து கோயிலுக்குள்ளே விட்றாங்க.
ம்
வான வேடிக்கை முடிச்சு அதுக்கப்புறமேட்டு தான் மஞ்சள் நீர் ஆடுறாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ம்.
19ஆம் தேதிக்கு கரகம் பெரியாண்ட அழைக்கிறாங்க. 20 விட்டு 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைன்னு காவிரி படித்துறையிலிருந்து கரகம் பாலிச்சு அக்னி சட்டியோட சிறப்பாக மேலே திரு மகாமாரியம்மன் கோயில் வந்து அடையும்.
மேலே மேலே தெருக்கு
அதே மாதிரி
சுற்றுப்பிரகாரம் சுற்றுப்பிரகாரம் சுற்றுப்பிரகாரம்
முசிறி பூராவும் அந்த கோயிலை சுற்றி வரும். தினசரி பகலில் இது மூலஸ்தான மண்டபப்படி அந்த சந்தன காப்பு அலங்காரத்தோடு நடைபெறும்.
அபிஷேகம் அபிஷேகம்
இரவு ரெண்டாவது தடவை 9 மணிக்கு மேலே முசிறி தெற்கு மடவாள தெரு, வடக்கு மடவாள தெரு மாரியம்மன் கோயிலை சுற்றி அம்மன் நகர் வலம் வரும். அது சிறப்பாக இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனம்.
ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வாகனம், அன்னப்பச்சி, காமதேனு, குதிரை அப்படிங்கிறாப்புல வாகனம் இருக்குது.
சிங்கம்
ஒவ்வொரு வாகனத்துலேயும் அம்பாள் இருந்து எழுந்தருளி பொதுமக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி 1ஆம் தேதி தீமிதிக்கு அடுத்த நாள் 1ஆம் தேதி இன்றைக்கி கரகம் காவிரி ஆற்றுக்கு இங்கே கோவிலிருந்து மேலதாளத்தோடு அக்னி சட்டியோடு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த ராத்திரி 11 மணிக்கு 12 மணிக்கு அந்த அக்னி சட்டி 25 பேர் 30 பேர் எடுத்துக்கிட்டு போகிறப்ப மிகச்சிறப்பாக இருக்கும். அதுவும் அது அந்த காவேரி கரைக்கு முன்னாடி இருக்க பாலத்துக்கிட்ட இந்த கள்ளத்திருக்கோயிலேருந்து வர்ற சாமிக்காக வெயிட் பண்ணுறப்ப இந்த கரகம் எடுத்து ஆடுறது, அக்னி சட்டி எடுத்து ஆடுறது பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
மெய்சிலிர்
அந்த இரவு நேரத்தில் அந்த அம்பாள் அருளோடு இருக்கிறத பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆர்வம் தோணும்.
ஆர்வம்.
அந்த மாதிரி சிறப்பாக இருக்கும்.